இந்த வீடியோவில் பிசி எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். நகரம் ஏயிலிருந்து நகரம் பி செல்ல நாலு வழித்தடங்கள் உள்ளன. நகரம் பியிலிருந்து நகரம் சி செல்ல ஆறு வழித்தடங்கள் உள்ளன. நகரம் ஏயிலிருந்து நகரம் சி செல்ல எத்தனை வழித்தடங்கள் இருக்க முடியும்? நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஏலேருந்து பிக்கு போக ஃபோர் வேஸ் இருக்கான். பியிலிருந்து சிக்கு போக சிக்ஸ் வேஸ் இருக்கான். One two three four five six. ஓகேவா? இப்போ ஏலேருந்து சிக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மொத்தம் எத்தனை வேஸ் இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இங்கேருந்து பெறப்பட்டு அப்படியே இந்த ரூட் வழியாக போய் இந்த ஃபஸ்ட்டு ரூட் வழியாக போகலாம். இங்கேருந்து பெறப்பட்டு அப்படியே வந்து இந்த செகண்ட் ரூட் வழியாக போகலாம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே தேர்ட் ரூட் வழியாக போகலாம். அடுத்த வே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபோர்த் ரூட் வழியாக போகலாம். ஃபஸ்ட்டில் வந்து ஃபிஃப்த்தில் போகலாம். ஃபஸ்ட்டில் வந்து சிக்ஸ்த்தில் போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஏலேருந்து வரக்கூடிய அந்த ஃபஸ்ட்டு ரூட்லேருந்தே மொத்தம் சிக்ஸ் வேஸ் இருக்குது. இதே மாதிரி இதுக்கு சிக்ஸ் வேஸ் இருக்கும், இதுக்கு சிக்ஸ் வேஸ் இருக்கும், இதுக்கு சிக்ஸ் வேஸ் இருக்கும். மொத்தம் இங்கே ஃபோர் லைன்ஸ் இருக்குது. So four into six equal to twenty four. மொத்தம் டுவெண்ட்டி ஃபோர் ரூட்ஸ் இருக்கும் ஏலேருந்து சிக்கு போக. ஓகேவா? So option A twenty four தான் கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.